உங்கள் கனவுகள் எதுவாக இருந்தாலும், வாழ்வில் எந்த மாற்றத்தையும் விரைவாக பெற விரும்பினாலும் இது ஒரு ரகசியமான வழி. ஒரே ஒரு முறை செய்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் விரைவாக நிறைவேறும். நீங்க இதுவரை Law of Attraction முறைகளை சரியா வேலை செய்யவில்லை அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றீங்களா? இப்போது நீங்கள் பார்க்க போகும் ரகசிய முறை உங்கள் கனவுகளை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிஜமாக மாற்றும். இந்த முறையை ஒரே ஒரு முறை செய்தால் போதும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அனுபவத்திற்குள் நுழைய போகிறீர்கள். தொடர்ந்து பாருங்கள், ஏனென்றால் இந்த Law of Attraction trick எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்தும். இது உங்களுக்குள் ஒரு அதிசய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், அதிர்வுகள் எல்லாவற்றையும் மாற்ற நீங்கள் தயாரா? உங்கள் எண்ணம் எப்படி இருந்தாலும், உங்கள் நம்பிக்கைகள் என்னவாக இருந்தாலும், பிரபஞ்சம் இதை உணர்ந்தவுடன் உங்கள் ஆசைகளை தரத் தொடங்கும். இந்த Vibrational Reset முறையை செய்யும் போது உங்கள் ஆழ்மனதிற்குள் சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போது கண்களை மூடுங்கள். மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். இந்த வார்த்தைகளை மனதில் உறுதியாக சொல்லுங்கள். நான் நிறைவேறிய கனவுகளை அனுபவிக்கத் தொடங்கிவிட்டேன். எல்லாம் எளிதாக என் பக்கம் வருகின்றன. நான் பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த ஆற்றலை இயக்கிவிட்டேன். இதை மூன்று முறை சொல்லுங்கள். இதை சொன்னதும் நீங்கள் உடனே உங்கள் உடலில் ஒரு அதிர்வை உணர்வீர்கள். இதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி. உங்களுக்குள் பிரபஞ்சத்தின் சக்தி இயங்கத் தொடங்கும் தருணமாகவும் இது அமையும். லா ஆஃப் அட்ராக்ஷனின் முக்கியமான ரகசியம் என்னவென்றால், உங்கள் உணர்வுகளே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நீங்கள் உணர்வதை யூனிவர்ஸ் திரும்ப அனுப்புகிறது. அதனால் நீங்கள் இப்போது அதை உணரத் தொடங்க வேண்டும். உங்கள் கனவு நடந்துவிட்டது போல் இருபது வினாடி உணருங்கள். உங்கள் கனவு வீட்டில் இருக்கிறீர்கள் என்று நினைத்து பாருங்கள். அல்லது உங்கள் கனவு காரை நீங்கள் ஓட்டுவது போல் நினைத்து பாருங்கள். அந்த உணர்வுகளை மனதில் பதிய வையுங்கள். இதை பண்ணும்போது உங்கள் உடலில் கூஸ் பம்ப்ஸ் வரும். இது யூனிவர்ஸின் சிக்னல். இதை ஐந்து நிமிடம் உணருங்கள். இதை செய்தவுடன் உங்கள் உடல் அதிர்வு ஃப்ரீக்குவென்சியை மாற்றிக்கொள்கிறது. இப்போது நீங்கள் ஒரு மேக்னெட் மாதிரி அதை அடைய தொடங்குவீர்கள்.
மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் இது உண்மை. Law of Attraction வேலை செய்ய ஒரே ஒரு காரியம் மட்டும்தான் செய்ய வேண்டும். அதை விடுவிக்க வேண்டும். இப்போது கண்களை மூடுங்கள். உங்கள் ஆசையை பிரபஞ்சத்திற்கு ஒப்படையுங்கள். நான் இதை அடைந்து விட்டேன், என் ஆசை நிஜமாகிவிட்டது. இந்த ரியலைஸ் டெக்னிக் மூலம்தான் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் வேகமாக நடக்கிறது. இந்த முறையை ஒரே ஒரு முறை செய்தால் போதும், இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் உங்கள் கனவுகள் நிஜமாக மாறும். நீங்கள் இதை ஒரு முறை செய்து பார்த்து உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் உண்மையாக மாறுவதை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க விரும்பும் ஆசைகள் நிறைவேற இந்த சீக்ரெட்டை எல்லோருக்கும் தெரிய வைக்கலாம். நம்முடைய அடுத்த சீக்ரெட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.